சின்ன வெங்காய குழம்பு நல்லா செம்ம டேஸ்டியாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு 30 சின்ன வெங்காயத்தை தொளிச்சு வச்சிடலாம். 10 பல் பூண்டை கட் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளியை ஊற வச்சிடலாம். 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய், 2 தக்காளி. இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு மண் சட்டியில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் கூட நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் அதிகமாக ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு உள்ளே போட்டுடலாம். கடுகு பொரியறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருந்த 2 தக்காளியை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். 2 தக்காளி அரைச்சிருந்தால் போதும். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெந்தயத்தை உள்ளே சேர்த்திக்கலாம். 10 பல் பூண்டு உள்ளே போட்டுட்டு கருவேப்பிலை, வரமிளகாய் இதையும் உள்ளே சேர்த்திட்டு நம்ம தொளிச்சு வச்சுருந்த வெங்காயத்தையும் இப்போ உள்ளே போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கணும். பொன்னிறமாக ஆனால் போதும். ரொம்ப வெங்காயம் வணங்கிட்டால் டேஸ்ட்டாக வராது. அதனால அந்த ஒரு மீடியமாக அந்த ஒரு பொன்னிறமாக வந்துட்டால் போதும். இப்போ இந்த மாதிரி வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம சாம்பார் பொடி, மல்லித்தூள் ரெண்டையும் உள்ளே போட்டுடலாம். இது ரெண்டுமே வீட்டில் அரைச்சது நல்லா காரம் சேர்த்தி தான் அரைச்சிருக்கோம். உங்களுக்கு இன்னமும் காரமாக வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்சுருந்தா தக்காளி பேஸ்ட் இப்போ உள்ளே ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கணும். தேவையான அளவு கல் உப்பு உள்ளே சேர்த்திக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சுருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் புளி தண்ணி ஊற்றணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஊற்றக்கூடாது. புளி தண்ணி எடுத்து உள்ளே ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கும். இப்போ குழம்பு வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த மாதிரி வந்துடுச்சுன்னா நீங்கள் சிம்மில் வச்சிடணும். சிம்மிலேயே குழம்பு வேகணும். நல்லா சிம்மிலேயே குழம்பு வெந்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா கெட்டியாயிரும். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தா குழம்பு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடியாகி இருக்கும். அவ்வளோதான், நமக்கு வெங்காய குழம்பு ரெடியாகிடுச்சு.